Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸில் வந்திருக்கோம். இங்கே செவன்த் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம் வைக்கக்கூடியது, பாத்திரங்களில் வெரைட்டிஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. கம்மியான விலையில தான் இருக்குது. பாத்திரம்லாம் நம்ம கழுவி கவுத்தக்கூடிய அந்த வந்து ஸ்டீலில் வரக்கூடியது நிறைய வந்து வச்சுருக்காங்க. வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டாண்டு. இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவன்த்து ஃப்ளோரில் என்டர் ஆனோடனே ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இன்னும் இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிச்சனுக்கு நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த சைடில் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றக்கூடிய அந்த கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கிளாஸில் இருக்குது. அரை லிட்டர், ஒரு லிட்டர் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ப்ரைஸஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர். இதுலேயே பார்த்தீங்கன்னா அரை லிட்டரும் இருக்குது. அரை லிட்டர் கொஞ்சம் விலைக்கு வந்து கம்மியாக வரும். இந்த மாதிரி நிறைய கிளாஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சென்னை சில்க் செவன்த் ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இவங்கள்ட்ட சில்வர் பாத்திரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இதில் பார்த்துட்டு இருக்க எல்லாமே சில்வரில் நம்ம ஆயில் ஊற்றக்கூடியது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். இவங்களோட செவன்த் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கம்மி ப்ரைஸ்லேயே நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறுக்கு, இடியப்பம் இதெல்லாம் வந்து பிழியக்கூடிய இந்த அச்சும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன வெரைட்டி உண்டோ எல்லாமே இந்த சைடில் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாளி எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. தூக்குவாளி. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில தான் இருக்குது. சைஸ் நிறைய சைஸ் வச்சுருக்காங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் நிறைய வச்சுருக்காங்க வாளிலே. இந்த வீடியோவில் நான் கம்மியாக தான் வந்து வாளி கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் வந்து செராமிக் ஜார் அந்த மாதிரி தான் ஷூட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நிறைய உங்களுக்கு வந்து இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே ப்ரைஸோடு நான் மென்ஷன் பண்ணி போடுறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாளி. இதில் வந்து வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சைஸில் தெரியுது, ஆனால் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வாளி தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் வருது. வாளியோட குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகுது.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடி போட்ட பாத்திரங்கள். இதில் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸும் வச்சுருக்காங்க. ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்றாப்புல குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல மாறுது. நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கும் குறைவான பாத்திரங்களும் நிறைய வச்சுருக்காங்க. போய் செக் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. செராமிக் ஜார்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்தே வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடியது அறுபத்தஞ்சு ரூபா ப்ரைஸில் வருது. எல்லாமே லிட்டோட சேர்ந்து தான் வருது. அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துருக்கிறதெல்லாம் ஃபார்ட்டி ருபீஸ் கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிச்சனுக்கு வந்து உங்களுக்கு செராமிக் ஜார்லாம் நிறைய தேவைப்படுது அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே கம்மியான ப்ரைஸில் தான் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா விலையில வருது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நாற்பது ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. இதுலேயுமே நிறைய வந்து வெரைட்டி இருக்குது.
செராமிக் ஜாரே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. நிறைய குவிச்சு வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுல எண்பத்தஞ்சு ரூபாய் விலையில வருது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இதெல்லாம் நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடியது. புளி இதெல்லாம் வந்து உப்பு இதெல்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி பெரிய சைஸில் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வந்து விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக வருது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் வருது. அந்த டிசைனுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகுது. இதெல்லாம் நல்லா பெரிய சைஸில் இருக்குது. டி நகர் போகிறீங்க அப்படின்னா சென்னை சில்க்ஸில் செவன்த் ஃப்ளோரில் இந்த கலெக்ஷன்ஸ் போய் விசிட் பண்ணுங்கள். நிறைய வச்சுருக்காங்க.
கிளாஸ் கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட வெரைட்டியில் எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் டம்ளர் பார்த்தீங்கன்னா கிளாஸில் பதினஞ்சு ரூபாய் ப்ரைஸில் வரக்கூடியது. ஜூஸ் குடிக்கக்கூடிய பெரிய பெரிய டம்ளரும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் இங்கே வச்சுருக்காங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்டில் எனக்கு கேளுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.